நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். நீத்தார் பெருமை. சுவை, ஒலி, ஊறு, ஓசை, நாற்றமென ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. விளக்கம்: ஐம்புலன்களின் இயல்பை உணர்ந்து அவற்றை அடக்கியாளும் திறன் கொண்டவனையே உலகம் போற்றும்.
வணக்கம், மூன் மீடியா செய்திகள். இன்றைய தலைப்புச் செய்திகள்.
புதுச்சேரியில் கடலோர பாதுகாப்பு ஒத்திகை, போலீசார் தீவிர ரோந்து. சேற்றில் நாற்று நட்டு போராட்டம், சாலை மற்றும் மின்சாரம் ஏற்படுத்தி தர மக்கள் வலியுறுத்தல். கோவில் பூட்டை உடைத்து அம்மன் கழுத்தில் இருந்து தாலி செயின் திருட்டு, மர்ம நபர்களுக்கு போலீசார் வலை.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரி கடலோர பகுதிகளில் பாதுகாப்பு அதிகரிக்கும் வகையிலும் தீவிரவாத ஊடுருவலை தடுக்கும் வகையிலும் சாகர் கவாச் ஒத்திகை நடைபெற்றது. இந்தியாவில் இரண்டாயிரத்தி எட்டில் கடல் வழியாக மும்பையில் நுழைந்து பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். இதில் பொதுமக்கள், போலீசார் கொல்லப்பட்டனர். இதன் காரணமாக கடலோர பாதுகாப்பை பலப்படுத்தும் விதமாக சாகர் கவாச் என்ற பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்ச்சி வருடத்திற்கு இரண்டு முறை நடத்தப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி கடலோர காவல்படை சார்பில் காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் தலைமையில் காவல்துறை கண்காணிப்பாளர்கள், காவல் ஆய்வாளர்கள் புதுச்சேரி கடற்கரை பகுதியில் இன்று கடலோர பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டனர். இன்றும் நாளையும் நடைபெறும் இந்த ஒத்திகை நிகழ்வில் ஐநூறு போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். தேங்காய்த்திட்டு துறைமுக பகுதிகள், வீராம்பட்டினம், பனித்திட்டு, காலாப்பட்டு வரை உள்ள மீனவ கிராம கடலோர பகுதிகள் மற்றும் முகத்வார பகுதிகளில் படகு மூலம் ஆய்வு மேற்கொண்டனர்.
துத்திப்பட்டு பகுதியில் சாலை மற்றும் மின்சார வசதிகளை உடனடியாக செய்து கொடுக்க வலியுறுத்தி கிராம மக்கள் சார்பில் சேரும் சகதியுமாக உள்ள சாலையில் நெல் நாற்று நட்டு போராட்டம் நடத்தினர். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட துத்திப்பட்டு காமராஜர் நகர் பகுதியில் சுமார் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக வீடு கட்டி குடியிருக்கும் மக்கள் சாலை மற்றும் மின்சார வசதி செய்து கொடுக்க வலியுறுத்தி பலமுறை அரசிற்கும் ஆட்சியாளர்களுக்கும் மனு கொடுத்து இருந்த நிலையில் இதுநாள் வரையில் எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. இதனால் ஒவ்வொரு மழை காலங்களிலும் அங்கு வாழும் மக்கள் மிகுந்த சிரமப்பட்டு வருகின்றனர். குழந்தைகள், பள்ளி மாணவர்கள் என அனைவரும் அந்த சேரும் சகதியுமான உள்ள சாலையில்தான் நடந்து செல்ல வேண்டிய அவல நிலை உள்ளது. அது மட்டுமல்லாமல் இரவு நேரங்களில் கொம்பு வைத்த காட்டு பன்றிகள் அதிக அளவில் வருவதால் நாள்தோறும் அச்சப்பட்டு கொண்டு இருக்கும் நிலையில் தெரு விளக்குகளை அமைத்துக் கொடுக்க கோரிக்கை வைத்தும் அரசு இதுநாள் வரையில் செவி சாய்க்காத காரணத்தினால் அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் சாலை மற்றும் மின்சார வசதிகளை உடனடியாக செய்து கொடுக்க வலியுறுத்தி கிராம மக்கள் சார்பில் சேரும் சகதியுமாக உள்ள சாலையில் நெல் நாற்று நட்டு போராட்டம் நடத்தினார்கள். லாஸ்பேட்டை பகுதியில் கொலை, கொள்ளை, கஞ்சா விற்பனை தடுக்க தவறிய காவல் நிலையத்தை கண்டித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் தொகுதி செயலாளர் ரவிச்சந்திரன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. லாஸ்பேட்டை பகுதியில் கொலை, கொள்ளை, கஞ்சா விற்பனை உள்ளிட்ட சமூக விரோத செயல்களை தடுக்க தவறிய லாஸ்பேட்டை காவல் நிலையத்தை கண்டித்து லாஸ்பேட்டை மற்றும் காலாப்பட்டு தொகுதிக்குழு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் லாஸ்பேட்டை உழவர் சந்தை அருகில் இன்று நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தொகுதி செயலாளர் ரவிச்சந்திரன் தலைமை தாங்கினார். தொகுதி பொருளாளர் ராமன், தொகுதி குழு ராமு, கிளை செயலாளர் சூர்யா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நாரா கலைநாதன், தேசிய குழு உறுப்பினர் தினேஷ் பொன்னையா, மாநில பொருளாளர் சுப்பையா, மாநில கட்டுப்பாட்டு குழு தலைவர் ஜீவானந்தம் ஆகியோர் கண்டன உரை நிகழ்த்தினார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மூத்த தோழர்கள் கலியபெருமாள், சபாநாயகம், கலை இலக்கிய பெருமன்ற முன்னாள் தலைவர் வீரமுருகையன், மாநில குழு உறுப்பினர்கள் முருகன், தயாளன், மோதிலால், ஹேமலதா, செல்வம் மற்றும் துணை செயலாளர் செல்வராஜ், தொகுதிக்குழு உறுப்பினர் முரளி, பாலன், செல்வம், கருணாகரன், அகல்யா, கிளை செயலாளர்கள் ஆதிராமன், தனசேகரன், முத்துக்குமார் உட்பட கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் லாஸ்பேட்டை பகுதியில் மக்கள் தொகை பெருகி வரக்கூடிய சூழ்நிலையில் கடந்த சில காலமாக கொலைகள், கொள்ளைகள், வழிப்பறிகள், திருட்டுகள், கஞ்சா விற்பனை, திருட்டு, லாட்டரி விற்பனை போன்ற சமூக விரோத செயல்கள் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. தற்பொழுது புறக்காவல் நிலையம் அருகிலேயே ரவுடி வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். லாஸ்பேட்டை காவல் நிலையத்தின் மக்களின் புகார்கள் மீது வழக்கு பதிவு செய்யாமல் கட்ட பஞ்சாயத்து மூலம் பணம் பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு சாதகமாக செயல்படுவதை கண்டித்து ஒரு சிலரை தவிர அனைத்து காவலர்கள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் உட்பட அதிகாரிகள் அனைவரும் ஈடுபடுகின்றனர். எனவே பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்திடவும், புகார்களின் மீது வழக்கு பதிவு செய்து உரிய நடவடிக்கை எடுப்பதை உறுதி செய்திடவும், குற்ற செயல்களில் ஈடுபடும் காவலர்கள் மற்றும் காவல் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்திட வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், உழவர்கரை நகராட்சி ஊழியர்கள் நடுநிலையாக நடந்து கொள்ளாமல் தங்களுக்கு சாதகமானவர்களின் ஆக்கிரமிப்புகளை அகற்றாமல் பாகுபாடு காட்டுவதாக இந்த பகுதி வியாபாரிகள் புகார் தெரிவித்தும் கண்டுகொள்ளாமல் சாலையோர வியாபாரிகளின் கடைகளை அராஜகமாக அத்துமீறி அகற்றுவதை கண்டித்தும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
புதுச்சேரி காலாப்பட்டு தொகுதி பாஜக சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு மற்றும் மக்கள் விரோத செயலில் ஈடுபடுவதாக கூறி அவரை கண்டித்து தொகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட முயன்றதால் பரபரப்பு நிலவியது. மேலும் சமீபத்தில் நடைபெற்ற பாஜக நிர்வாகி உமாசங்கர் கொலை மற்றும் congress பிரமுகர்கள் சந்திரசேகர், ஜோசப் ஆகியோர் கொலை வழக்கில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரத்திற்கு தொடர்பு இருப்பதாகவும் அவரை எதிர்க்கும் தொகுதி மக்களை கொலை செய்து விடுவேன் என்று மிரட்டுகிறார். எனவே கல்யாண சுந்தரத்தின் வழக்குகளை மீண்டும் விசாரிக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தியுள்ளனர். புதுச்சேரி காலாப்பட்டு தொகுதி சட்டமன்ற பாஜக உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் கல்யாண சுந்தரம். இவர் வெற்றி பெற்றதிலிருந்து தொகுதி மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் சட்ட ஒழுங்கு சீர்கேடு மற்றும் மக்கள் விரோத செயலில் ஈடுபடுவதால் அவர் மீது அதிருப்தி அடைந்த மக்கள் அவருக்கு எதிராக புதுச்சேரி அரசும் காவல்துறையும் நடவடிக்கை எடுக்க கோரி போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். பாஜக சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரத்திற்கு எதிராக புதுச்சேரி பிள்ளைச்சாவடி மக்கள் கிழக்கு கடற்கரை சாலையில் ஒன்று திரண்டனர். மக்களின் போராட்டத்திற்கு சமூக ஆர்வலர் செந்தில் போராட்டத்தில் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த சமூக ஆர்வலர் செந்தில், புதுச்சேரி காலாப்பட்டு தொகுதி பாஜக சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட கல்யாண சுந்தரம் சமீபத்தில் நடைபெற்ற பாஜக நிர்வாகி உமாசங்கர் கொலை மற்றும் congress பிரமுகர்கள் சந்திரசேகர், ஜோசப் ஆகியோர் கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டவர் என்றும், ஏற்கனவே கல்யாண சுந்தரம் கல்வித்துறை அமைச்சராக இருந்தபொழுது ஆள் மாறாட்டம் செய்து தேர்வு எழுதியதில் நான்கு ஆண்டு காலம் சிறை தண்டனை பெற்றவர் என்றும் குறிப்பிட்டார். மேலும் தொகுதி மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் தொகுதியில் உள்ள பெண்களை இழிவுபடுத்தி பேசுவதும், நில அபகரிப்பு, கட்ட பஞ்சாயத்து உள்ளிட்ட பல்வேறு குற்றச் சம்பவங்களில் ஈடுபடுவதால் தொகுதி மக்கள் அவர் மீது அதிருப்தியில் உள்ளனர். மேலும் காலாப்பட்டு தொகுதியில் உள்ள தனியார் தொழிற்சாலைகளை மிரட்டி பணம் பறிக்கும் வேலைகளில் ஈடுபடுவதாகவும் குற்றம் சாட்டிய அவர், அவரை எதிர்க்கும் தொகுதி மக்களை கொலை செய்து விடுவேன் என்று மிரட்டுகிறார். எனவே கல்யாண சுந்தரத்தின் வழக்குகளை மீண்டும் விசாரிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுச்சேரி ரெட்டியார்பேட் பொன்னியம்மன் ஆலயத்தில் அம்மனுக்கு அணிவித்திருந்த தாலி செயின் உள்ளிட்ட நகைகளை பல லட்சம் மதிப்பிலான தங்க ஆபரணங்கள் என நினைத்து ஐம்பொன் நகைகளை திருடிச் சென்ற மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி ரோடியார்பேட் பகுதியில் பொன்னியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இங்கு தினம்தோறும் நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்வது வழக்கம். இந்த நிலையில் நேற்று வழக்கம் போல காலை ஆலய நடை திறக்கப்பட்டு அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பொன்னியம்மனுக்கு ஐம்பொன்னால் ஆன தங்க தாலி செயின் மற்றும் நெக்லஸ் உள்ளிட்ட ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் வழக்கம் போல் இரவு பூஜைகள் நிறைவடைந்து வழக்கம் போல கோவிலை பூட்டிவிட்டு சென்றனர். இந்த நிலையில் காலை பூஜைக்காக ஆலய அர்ச்சகர் நடையை திறக்க வந்தபொழுது ஆலயத்தின் பூட்டு உடைக்கப்பட்டு அம்மன் கழுத்தில் இருந்த ஐம்பொன்னால் ஆன தாலி செயின், நெக்லஸ் உள்ளிட்ட பதினைந்தாயிரம் ரூபாய் மதிப்பிலான ஆபரணங்கள் திருடப்பட்டிருந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்த அவர் இதுகுறித்து உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இதே பொன்னியம்மன் ஆலயத்தில் கோவில் கதவின் பூட்டை உடைத்து நகைகளை திருட முயற்சி செய்த மர்ம நபர்கள் கருவறை கதவு திறக்க முடியாததால் உண்டியலை உடைத்து பணத்தை மட்டும் திருடி எடுத்துச் சென்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தற்பொழுது இரண்டாவது முறையாக இக்கோவிலின் பூட்டை உடைத்து பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான தங்க நகைகள் என நினைத்து ஐம்பொன் நகைகளை திருடிச் சென்றுள்ளனர். இதனிடையே இக்கோவில் தொடர் திருட்டுச் சம்பவங்களில் ஈடுபடும் மர்ம நபர்களை இதுவரை போலீசார் பிடிக்க முடியாமல் திணறி வருகின்றனர். புதுச்சேரி நீதிமன்றம் வளாகம் எதிரே அமைந்துள்ள இக்கோவிலில் தொடர்ந்து நடைபெறும் திருட்டுச் சம்பவங்கள் அப்பகுதி மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி கிழக்கடற்கரை சாலையில் கம்பீரமாக நின்ற காளை மாடு சாலையில் செல்லும் பொழுது பொதுமக்களை கொம்பால் முட்டி தள்ளியதால் பயந்து போன பாதசாரிகள் அலறடித்து ஓடியதால் பரபரப்பு நிலவியது. புதுச்சேரி நகர பகுதி முழுவதும் காலை மற்றும் மாலை வேளைகளில் சாலைகளில் ஆங்காங்கே மாடுகள் கும்பல் கும்பலாக படுத்திருப்பதால் வாகன ஓட்டிகள் சாலையில் செல்ல முடியாமல் விபத்துகள் ஏற்பட்டது. இதனை அடுத்து சாலைகளில் மாடுகளை திரியவிட்டால் மாட்டின் உரிமையாளர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் என்று நகராட்சி எச்சரிக்கை செய்தாலும் அதனை கால்நடை வளர்ப்பவர்கள் கண்டுகொள்வதில்லை. இந்த நிலையில் புதுச்சேரி நகர பகுதியான பாக்கமுடையான்பட்டு கிழக்கு கடற்கரை சாலையில் கம்பீரமாக நின்று கொண்டிருந்த காளை மாடு ஒன்று சாலையில் செல்லும் பொதுமக்களையும் வாகன ஓட்டிகளையும் கொம்பால் முட்டி தள்ளிக் கொண்டே இருந்தது. இதனால் பாதசாரிகளும் வாகன ஓட்டிகளும் காளை மாட்டிற்கு பயந்து அலறி எடுத்து ஓடினர். சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மாடு ஒரே இடத்தில் நின்று கொண்டு சாலையில் செல்பவர்களை முட்டி தள்ளியதால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. மாடுகள் சாலையில் கும்பல் கும்பலாக திரிவியதால் சாலையில் செல்லும் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே புதுச்சேரி நகராட்சி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரியில் நாற்பத்தைந்து நாளில் இரண்டு டன் கடல் பாசிகளை வளர்த்து மீனவ பெண்கள் சாதனை படைத்துள்ளனர். கடலோரம் வாழும் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் விதமாக கடற்பாசி வளர்ப்பு புதுச்சேரியில் முன்னோடி திட்டமாக செயல்படுத்தப்படுகிறது.
புதுச்சேரியில் பனித்திட்டு, புதுக்குப்பம் ஆகிய பகுதிகளிலும், காரைக்கால் மாவட்டத்தில் பட்டினச்சேரி, கருக்லாச்சேரி ஆகிய மீனவ கிராமங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இதற்காக மத்திய கடல்வள ஆராய்ச்சி நிறுவனத்துடன் ஒப்பந்தமும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மீனவ கிராமத்தை சேர்ந்த மகளிருக்கு கடற்பாசி வளர்ப்பதற்கான பயிற்சியும் ஏற்கனவே அளிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து கடந்த செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி பனித்திட்டு மீனவ கிராமத்தில் பதினாறு கடல் பாசி வளர்க்கும் ரேப்டர்கள் மீன்வளத்துறை செயலர் மணிகண்டன் முன்னிலையில் கடலுக்குள் இறக்கப்பட்டது. அதில் ஐநூறு கிலோ கப்பா பைக்கஸ் என்ற கடற்பாசியின் விதைகள் குழாய் மூலம் உட்செலுத்தப்பட்டது. நாற்பத்தைந்து நாட்களுக்கு ஒருமுறை அறுவடை செய்யும் வகையில் ஒரு வருட காலத்திற்கு கடற்பாசியை வளர்க்க முடியும். அதன்படி நாற்பத்தைந்து நாட்களுக்கு முழு வளர்ச்சி பெற்ற கடல்பாசி அறுவடை மீன்வளத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் ஆகியோர் முன்னிலை நடைபெற்றது. இதில் மீனவ பெண்களுக்கு எதிர்பார்த்ததை விட கடற்பாசி அதிக அளவில் வளர்ச்சியடைந்துள்ளது, நல்ல மகசூலை கொடுத்துள்ளது. ஐநூற்று முப்பது கிலோ விதைக்கப்பட்டு தற்பொழுது இரண்டாயிரம் கிலோ கபா பைக்கஸ் மகசூல் கிடைத்துள்ளதாகவும் இந்த திட்டம் வெற்றியடைந்துள்ளதாக மீனவ சுய உதவிக்குழு பெண்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.
சோ பியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுச்சேரி பிராந்தியத்திற்கு உட்பட்ட ஏனாம் தொகுதி congress கட்சியில் கொல்லைப்புறமாக வந்தவர்களுக்கு பதவி வழங்கப்பட்டதை கண்டித்து மூத்த நிர்வாகிகள் பேட்டி. புதுச்சேரி பிராந்தியத்திற்கு உட்பட்ட ஏனாம் congress கட்சியின் மூத்த தலைவர்கள் முலகபதி பிரசாத் ராஜி, சீகட்லா ராமகிருஷ்ணா செய்தியாளர்களை இன்று சந்தித்தனர். இதனால் ஏனாம் தொகுதி congress கட்சி மத்தியில் பரபரப்பு ஏற்பட்டது. congress கட்சியில் மூத்த தலைவர்களுக்கு முன்னுரிமை அளிக்காமல் கொல்லைப்புறமாக வந்தவர்களுக்கு முன்னுரிமை அளிப்பதாக அவர்கள் தெரிவித்தனர். அவர்களை வெளியே துரத்திவிட்டு மூத்த தலைவர்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரி மாநில congress கட்சியின் தலைவர் வைத்தியலிங்கம் அவர்கள் எங்களுக்கு பின் வந்தவர்களை கட்சியில் பதவி வழங்குவதில் என்ன நியாயம்? ஏனாம் பகுதி congress கட்சியின் மூத்த தலைவர்களுக்கு முன்னுரிமை அளிக்காமல் குழுக்களை நியமிப்பதில் அவர் ஆழ்ந்த அதிருப்தியை வெளிப்படுத்தினார்கள். இதனால் ஏனாம் தொகுதி congress கட்சி மக்களிடமிருந்து கடுமையான எதிர்ப்பை எதிர்கொள்ளும் என தெரிவித்தனர். குழுக்களில் நியமிக்கப்பட்ட தலைவர்களின் வரலாறு அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா என congress உயர் கட்டளையை வெளிப்படுத்த வேண்டும் என்று தெரிவித்தனர். ஏனாமில் congress கட்சி வெற்றி பெற வேண்டும் என்று புதுச்சேரி congress சிற்கு கட்சி தலைமைக்கும் விருப்பமில்லை என்று தெரிகிறது. இடைத்தரகர்களின் தூண்டுதல்களுக்கு அடிபணிந்து பொய்யான வார்த்தைகளை கூறி தலைமை செயல்படுகிறது என்று அவர் கூறினார்.
மது கடத்தல் வழக்குகளில் கைது செய்யப்பட்டு ஜாமீனில் வெளியே வந்தவர்களுக்கும் நில மோசடிகளில் ஈடுபட்டவர்களுக்கும் ஏன் பதவிகள் வழங்கப்படுகின்றன என்று அவர்கள் கேள்வி எழுப்பினர். congress கட்சியின் தவறான செயல்கள் குறித்து congress கட்சியின் பொதுச் செயலாளர் rahul காந்தியிடம் எழுத்துப்பூர்வ புகார் மனு கொடுக்கவும் அகில இந்திய congress கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களிடம் தெரிவிக்கப் போவதாகவும் தெரிவித்தனர். உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட முத்துப்பிள்ளைப்பாளையம் பகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாநில இணைச் செயலாளர் லாவண்யா நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட முத்துப்பிள்ளைப்பாளையம் பகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாநில இணைச் செயலாளர் லாவண்யா கலந்து கொண்டு தனது சொந்த செலவில் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளுக்கு நேரடியாக சென்று மக்களின் குறைகளை கேட்டறிந்து நலத்திட்ட உதவியாக ஹாட் பாக்ஸ் வழங்கி வருகிறார். அதன் ஒரு பகுதியாக நேற்று முத்துப்பிள்ளைப்பாளையம் பகுதியில் பொதுமக்களின் பிரச்சனைகளை கேட்டறிந்து ஹாட் பாக்ஸ் வழங்கி சிறப்பித்தார். மேலும் பொதுமக்களிடம் பேசுகையில் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் குறித்தும் தான் அரசியலில் கடந்து வந்த சவாலான பாதைகள் குறித்தும் தனது அரசியல் பயணம் குறித்தும் விளக்கினார். அவர் இத்தொகுதிக்காக செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ள மேம்பாட்டு திட்டங்கள் பற்றியும் எடுத்துரைத்தார். குறிப்பாக நான் தேர்தலில் வெற்றி பெற்றாலும் தோல்வியுற்றாலும் இந்த தொகுதி மக்களுக்காக தொடர்ந்து உழைப்பேன் என்று அவர் உருக்கமாக தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து அப்பகுதி மக்கள் லாவண்யா அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சால்வை அணிவித்தும் மாலை அணிவித்தும் பாராட்டினர். கடலூர் வட்டம் சார்பில் பூப்பந்தாட்ட போட்டி நடைபெற்றது. கடலூர் வட்டம் பெரிய காட்டுப்பாளையம் பகுதியில் இயங்கி வரும் ஸ்ரீ மாருதி பேட்மிண்டன் உள் விளையாட்டு அரங்கில் பூப்பந்தாட்டம் போட்டி நடைபெற்றது. அறுபடை வீடு மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் பங்கு பெற்ற இந்த போட்டியில் இருபத்தாறு அணிகள் கலந்து கொண்டு விளையாடின. போட்டியை ஸ்ரீ மாருதி பேட்மிண்டன் உள் விளையாட்டு அரங்கத்தின் உரிமையாளர் மற்றும் பயிற்சியாளர்கள், நடுவர்கள் கலந்து கொண்டு போட்டியை தொடங்கி வைத்தனர். இதில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகள் வழங்கும் நிகழ்ச்சி வரும் நாட்களில் நடைபெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் கடலோர பாதுகாப்பு ஒத்திகை, போலீசார் தீவிர ரோந்து. சேற்றில் நாற்று நட்டு போராட்டம், சாலை மற்றும் மின்சாரம் ஏற்படுத்தி தர மக்கள் வலியுறுத்தல். கோவில் பூட்டை உடைத்து அம்மன் கழுத்தில் இருந்து தாலி செயின் திருட்டு, மர்ம நபர்களுக்கு போலீசார் வலை.
ம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மூன் மீடியா வாட்ஸ்அப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.